வணக்கம், சொல்லுங்கள்.
Arasiyal Maanaadu editor Ramkumar பேசுகிறேன் சார்.
எங்கேருந்து சார்?
அரசியல் மாநாடு எடிட்டர் ராம்குமார் பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
இப்போ மேடத்திட்ட பேசியிருந்தேன். அந்த எபின் சுரேஷ் அந்த ஏஜி ரமேஷ் அந்த சான்றிதழ் மாற்றி போட்ட விஷயமா சொல்லியிருந்தேன்ல சார்.
ம் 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 சார் அது சொல்லுங்கள் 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 சார்.
அது சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அது வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டரில் யார் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்களோ அவங்களோட சைன் தான் சார் வரும்.
ம் ம் ம்
சரிங்களா? ஆன்லைனில் இருக்கிற ரிஜிஸ்டரோட சைன் வந்து பர்மனெண்ட் கிடையாது.
ம்
இப்போ நான் ரிஜிஸ்டராக இருக்கேன், நான் அதை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
எனக்கு அப்புறம் இன்னொரு ரிஜிஸ்டர் வராரு, அவர் அதில் ஒரு கரெக்ஷன் பண்ணுறாருன்னா அவரோட நேம் தான் வரும்.
ம் ம்
சரிங்களா? அப்படி இப்போ அந்த இஷ்யூ என்னன்னு நான் விசாரிச்சதில் அது வந்து அவர் போகும்போது அவரோட ஆன்லைனில் இருந்தது போர்ட்டலில் இருந்தது மாற்றலை.
ம்
அப்புறம் இப்போ இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை வந்து ப்ராப்பராக மேலே சொல்லி எல்லாம் இவர் வந்து டிஜிட்டல் சைன் எல்லாம் இவருக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காரு. இப்போ வர எல்லா சர்டிஃபிகேட்டும் இவரோடது தான் வருது. நானும் வெரிஃபை பண்ணிட்டேன்.
இல்லைங்க, அதாவது நான் என்ன கேட்குறேன்னாங்க, ஒருத்தவங்க வந்து மூணாவது மாதம் இங்கேருந்து மாறி போயிடுறாங்க.
ம் ம் ம்
அந்த இடத்துக்கு வந்து இவர் வந்து அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுறாரு. இதே மூணாவது மாதமே ஜாயின் பண்ணிடுறாரு.
ஆமாம்,
நாலாவது மாதம் 20ஆம் தேதி அன்றைக்கி ஒரு மரணம் நடக்குது.
ஓகே.
அதுக்கு கையெழுத்து ஆகுறது வந்து 22/5 அன்றைக்கி தான் கையெழுத்து ஆகுது. அஞ்சாவது மாதம், அதாவது 2 மாதம் கழிச்சு தான் கையெழுத்தே ஆகுது.
ம் ம் ஓகே சார், ஓகே.
அப்போ யாரோட கையெழுத்து வரணும்?
அப்போ இருக்கிற ரெஜிஸ்ட்ராரோடது வரணும்.
ம், ஏன் வரல?
சரிங்களா? அது வந்து ஃபார்ம் 2ல் இருக்கும் சார். நீங்கள் சொல்கிறது ஆன்லைனை வச்சு சொல்கிறீங்க.
ம்
ரிஜிஸ்டர் போய் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்போ யார் ரெஜிஸ்டரோ அவர் தான் அதில் சைன் பண்ண முடியும்.
இல்லைங்க, எங்கள் கையில் வருது இல்லைங்க, சான்றிதழ் வந்திருக்குல்ல சார், இப்போ எங்கள் கையில் இருக்குல்ல.
சான்றிதழ் இருக்கிறதா சார், அது போர்ட்டலில் நம்ம மேலே சொல்லி அவங்க அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கெல்லாம் என்னது சார்?
ம் யார் மேலே சார் மிஸ்டேக் இது? இப்போ இது போல் மாற்றாமல் இருந்திருந்தா யார் மேலே மிஸ்டேக்னு கேட்குறேன்.
சார் அந்த மிஸ்டேக்ஸ் இப்போ நீங்கள் ஸ்டேட்லேயே சொன்னாலுமே அந்த இதுங்கிறது வந்து எல்லா பக்கம் காமனாக இருக்குது தான் சார்.
ம்
ஒரு ரிஜிஸ்டார் போனோன்னா உடனே
இல்லை சார், இப்போ சுந்தரராஜன் செங்கல்பட்டு தாசில்தார் சுந்தரராஜன் வந்து இதே போல் மாற்றினதுக்காக தான் இப்போ வந்து விஜிலன்ஸில் போன 16ஆம் தேதி நியூஸ் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சார் அது அவங்களா பர்பஸிவாக மாற்றிருந்தாங்கன்னா ஓகே சார்.
ஆ
இப்போ ஒரு ரிஜிஸ்டார் இங்கேருந்து
ஆ சார், இவர் இங்கே போயிருக்கார் சார். மூணாவது மாதம் ஜாயின் பண்ணவருக்கு அதை மாற்றினாரா?
ம்
இவரோட நேமில் தானே சார் போட்டிருக்கணும்.
சார் இவர் தான் சார் இப்போ ரிஜிஸ்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ஆன்லைன் சர்டிஃபிகேட்டை விட ரிஜிஸ்டர் தான் சார் பேசும்.
அப்புறம் எதுக்கு சார் ஆன்லைனில் தான் எல்லாம் வரணும்னு சொல்லி சிஎம் சொல்கிறாங்க?
பப்ளிக்காக போர்ட்டலுக்காக நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்குறதா சார், அது ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை.
ஆ ம்
இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூ இவரோட நாலேஜுக்கு வரும்போது இவர் என்ன பண்ணுறாரு, அதை சொல்லி மேலே கொடுத்து இவரோட டிஜிட்டல் சைன் மாற்றிட்டார். இப்போ ஏசான் டேட்டுக்கு இவரோட சைன் தான் எல்லாத்துலேயுமே வருது.
இப்போ வருதுங்க, சரிங்கங்க.
ம்
மூணாவது மாதம் வந்து அப்போ சான்றிதழ் வேறு யாருக்குமே தரவே இல்லையாங்க? 3லேருந்து 5வது மாதம் வரைக்கும் வேறு யாருக்குமே சான்றிதழ் தரலைங்களா?
யாருக்குங்க?
வேறு யாருக்குமே டெத் சர்டிஃபிகேட் இவர் தரலையா?
இவரோடதா? நீங்கள் சொல்கிற டெத் சர்டிஃபிகேட்டே தரலையான்னு கேட்குறீங்களா?
ஆமாம்,
அது ரெக்கார்டு எடுத்து செக் பண்ணால் தெரியும் சார். ஆன்லைன் போர்ட்டலே எடுத்து செக் பண்ணால் தெரிஞ்சிடும், ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை
இது வந்து தவறே கிடையாது. இப்போ இவர் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இவரோட பேர் இல்லாமல் இன்னொருத்தவங்க பேரில் வந்து இங்கே இருக்கிற மாதிரி தந்தது வந்து தவறு இல்லைங்களா?
சார் டிஜிட்டல் சைனை தானே சார் சொல்கிறீங்க? ஆன்லைன் போர்ட்டலில் வர்றது தானே சொல்கிறீங்க சார்?
ஆமாங்க, ஆன்லைனில் நீங்கள் கொடுத்ததே வந்து நமக்கு வரக்கூடாதுன்னு தானேங்க ஆன்லைன் நீங்கள் கொடுக்குறீங்க.
அது புரியுது சார். அது தவறுன்னு நான் என்னென்னா அந்த தவறு வேணுன்னே பர்பசிவாக செய்கிற தவறு இல்லை சார், அது ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ.
ஆ நீங்கள் தெரிஞ்சு இல்லை சார், இப்போ வந்து ஒருத்தன் வந்து தெரிஞ்சு குடித்தாலும் தெரியாமல் இப்போ வந்து அன்றைக்கி வந்து சாவுக்கு வந்து இப்போ கள்ளச்சாராயம் விற்றான், எல்லாம் சாவணும்னா வந்து விற்றாம அவனுக்கு இப்போ தண்டனை கொடுக்கலையா நம்ம?
ம்
அப்போ தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாமல் செஞ்சாலும் தவறு தவறு தானேங்க.
ம் நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன்.
ஆ இல்லைங்க, இதுக்குள்ளே நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க சார்.
பட்டு நாங்கள் எங்களோட ஃபீல்டு லெவலில்
இப்போ நான் பார்த்த வரைக்கும் அவர்கிட்ட டைம் இழுத்து தான் அந்த மேடம் இழுத்தாங்க கமிஷனர்.
ஆ ம் ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் சிஹெச்கிட்ட சொன்னதுக்கு அவங்க அப்படியே இழுத்துக்கிட்டு இருந்தப்ப என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்து உங்கள் ஆட்களுக்கு வந்து நீங்கள் வந்து பாதுகாக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுக்குறீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம் அப்படியெல்லாம் இல்லை சார். சார் அது வார்டு வந்து மாற்றினதோட இஷ்யூஸு சரிங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொட்டீனாக ரெகுலராக இருக்கிறது இல்லை. அது ஒரு டிவிஷன்லேருந்து இன்னொரு டிவிஷனுக்கு டேட்டா மாற்றுனது
இவர் மேலே என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? ஏற்கனவே இவர் வந்து என்னென்ன செஞ்சுருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
சார். வெரி சிம்பிளாக நான் சொல்கிறேன் சார்.
ஆ
நீங்கள் ரெக்கார்டிக்கலாக அவர் வந்து இதை இந்த மாதிரி செஞ்சுருக்காருன்னு சொல்லி கொடுத்தா உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நான் பரிந்துரைச்சு எங்கள் டிடிக்கு வைக்கிறேன் சரிங்களா? அவர் வந்து உண்மையிலேயே தவறு செஞ்சுருக்காரு. இது இப்போது அவரோட சைனு சார் வெரி சிம்பிள், நான் ப்ராக்டிக்கலாக பேசுகிறேனே.
இது தவறு இல்லைங்கிறீங்களா சார் இப்போ நீங்கள்?
இப்போ அவரோட சைன் வந்தாலும் அந்த ரெஜிஸ்டரோட சைன் வந்தாலும் சரி, இது முன்னாடி இருந்த ஒரு சைனில் இவர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டாருன்னு சொல்கிறீங்க, அப்படி தானே?
ம்
டிஜிட்டல் சைனில் இவரோட பேர் வரல, அதுக்கு முன்னாடி இருந்த ரெஜிஸ்டரோடது வருது அப்படிங்கிறீங்க, அதானே சார்?
அப்படி தானே வருது. நீங்கள் தான் பார்க்குறீங்களா? அனுப்பி விட்டோமே இப்போ.
சரி சார், சரி ஓகே. அந்த சைனை தவிர மீதி ஏதாவது கண்டென்ட் அதில் தப்பாக இருக்கா?
ஆ ஏங்க அந்த சைன் தானேங்க தப்பு. இப்போ வந்து தமிழக முதலமைச்சர்னு போட்டு இப்போ வந்து நான் ராம்குமார்னு போட்டேன்னா இந்த சைனை தவிர மிச்சம் எல்லாம் சரின்னு சொல்லிடுவீங்களா?
ம் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது.
இப்போ டிடி வந்து இப்போ டிடிஆர் இருக்காங்க கலைவாணி தானேங்க. கலைவாணி இல்லாமல் அந்த இடத்துல வந்து உங்கள் பேர் பிரபாகரன்னு போட்டால் கையெழுத்து தானே தப்புன்னு சொல்லிடுவீங்களா?
பிரபாகரன் வந்து இப்போது கலைவாணி போட வேண்டிய மேனுவல் ரிஜிஸ்டரில் வந்து டிடி கையெழுத்துக்கு பதிலாக பிரபாகரன் போட்டாருன்னா தப்பு தான்.
தப்பு தானேங்க.
அவர் மேனுவல் ரிஜிஸ்டரில் தப்பாக போடலை சார், அது ஒரு போர்ட்டல் என்ட்ரி.
ஏங்க நீங்கள் மேனுவல் ஆன்லைன்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. எங்களுக்கு வர இப்போ இந்த சான்றிதழ் தானேங்க எங்களுக்கு வெளியில் செல்லுபடியாகும்.
ஆ ஆமாம் சார், அந்த சர்டிஃபிகேட் யாராவது இன்வேலிடுன்னு சொல்ல முடியாது சார். அந்த சர்டிஃபிகேட் வேலிடு தான்.
எப்படி சொல்ல முடியும்? அதாவது நீங்கள் வந்து மூணாவது மாதம் நீங்கள் வந்து அப்போ வந்து யார் இப்போ வந்து இந்த இடத்துல வந்து யாரை வேணாலும் வச்சு நீங்கள் வந்து சான்றிதழ் கொடுத்துருவீங்க, அப்படி தானே? ஏதோ ஒரு XRY பேரை வச்சுக்குவீங்க, வச்சுக்கிட்டு சான்றிதழ் கொடுப்பாங்க.
உங்களுக்கு எங்களோட
அதை வந்து நீங்கள் வந்து காப்பாற்றுறதுக்கு உண்டான வேலையை வந்து உங்கள் டிபார்ட்மெண்ட் செய்யும்.
சார் அப்படியெல்லாம் பண்ண முடியாது சார். டிஜிட்டல் சைன் பண்ணி தான் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் SRY பேர்லலாம் யாரும் சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுக்க முடியாது சரிங்களா சார்?
அப்புறம் மாறி போன ஒரு பேரில் எப்படிங்க நீங்கள் கொடுத்தீங்க?
மாறி போகுதுன்னா அதுதான் சார் வேலிடேட் பண்ணும்போது இப்போ அவரோட பேர்லேயே போயிருக்குன்னா அதுலேருந்து போர்ட்டலில் அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இவரோட டீட்டெயில்ஸை ஆட் பண்ணியிருக்கணும்.
யார் வைக்கணும்?
அது பண்ணலை.
இப்போ நான் வைக்கணுமா நீங்கள் வைக்கணுமா சார்? அது
ஓ ரிலீவ் முதல் பார்த்தவர் அவர் தகவல் கொடுத்துக்கணும், என்னோட பதிலாக மாற்றுங்கன்னு சொல்லியிருக்கணும்.
ஏன் அவர் மாறி போயிட்டாருன்னதுக்கு அப்புறம் இங்கே போய் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் சம்பளம் வாங்குறாங்க இல்லைங்க, 4வது மாதம் சம்பளம் வாங்கினார் இல்லைங்க.
இவர்
சம்பளம் வாங்கும்போது தெரியாதாங்க அவருக்கு நம்ம பேர் தான் இருக்கலாம்னு.
சரி சரி சார், தவறு பண்ணிட்டாரு, என்ன பண்ணலாங்கிறீங்க சொல்லுங்கள் சார்.
தவறு பண்ணிட்டா அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணுங்க.
இந்த இதுக்கு நான் நடவடிக்கை எடுக்கணுங்கிறீங்களா? இந்த டிஜிட்டல் சைன் வந்து அவரோட பேரில் இவர் பண்ணிட்டாருன்னு.
அவரோட பேர் இல்லாததுக்கு வந்து நீங்கள் வந்து உறுதியாக வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
ம்
இப்போ வந்து இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ சிஹெச்ஓலேருந்து எல்லாருமே இப்போ நீங்கள் தான் அவரை வந்து காப்பாற்ற வேலையை பார்த்துட்டு இருந்துருக்கீங்க இப்போ இத்தனை நாளாக.
ம். ஆமாம் சார், எனக்கு வேறு வேலை இல்லை. அவர் எனக்கு ரொம்ப க்ளோஸு. அவரும் நானும் ஒன்றா சேர்ந்த சார்.
இல்லைங்க, இங்கே வந்து 32 சான்றிதழ் மாறி போனதையும் நாங்கள் தாங்க கண்டுபிடிச்சி வெளியில் எடுக்கிறோம். அது வரைக்கும் உங்களுக்குலாம் வந்து நான் எதுவும் சொல்ல நான் தயாராக இல்லை. இப்போ நீங்கள் அவர் மேலே நடவடிக்கை எத்தனை நாள் எடுப்பீங்க இல்லை எடுக்க மாட்டீங்க?
என்ன சார், எந்த 32 சான்றிதழ் மாறுந்து நீங்கள்?
இல்லை சார், இல்லை சார், சாரி சார். நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்க எடுக்க மாட்டீங்கிறத நான் வந்து பார்க்குறேன் சார். அப்படி இல்லைன்னா வந்து நான் வந்து நியூஸாக சுத்தமாக பண்ணுறேன் சார். நான் நியூஸாக பண்ணிக்கிறேன் சார்.
ம்.
நான் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒரு மீடியா இல்லை, எல்லா மீடியாவும் நான் நியூஸாக பண்ணுறேன். காப்பாற்றுறதுக்கு உண்டான வேலையை வந்து எல்லாருமே சேர்ந்து பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க, அப்படி தானே?
பண்ணுங்க சார், பண்ணுங்க சார். யாரையும் யாரும் காப்பாற்றவெல்லாம் முடியாது சார். கவர்மெண்ட் செக்டாரில் அவங்கவுங்க வேலையை ரூல் படி தான் செஞ்சிட்ருக்கோம், சரிங்களா?
காப்பாற்றுற வேலை தாங்க நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க இப்போ மாற்றி மாற்றி. ஏங்க, வாங்குற சம்பளத்துக்கு வந்து வேலை பார்க்க மாட்டேன்னு தான் இந்தாருங்க, இருங்க.
உங்களுக்கு சப்ஜெக்ட் வேணால் வாங்க, நான் வேணால் சொல்லித்தரேன் சார். டிஜிட்டல் சைன் இந்த இஷ்யூ இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் வேணால் ஸ்டேட்டில் கேட்குறீங்களா?
ஏங்க, டிஜிட்டல் 32 சைனை நீங்கள் மாற்றி போட்டீங்க, தஞ்சாவூரில் தாங்க நடந்துச்சு.
இந்த மாதிரி இஷ்யூ எவ்வளோ பக்கம் இருக்குன்னு ஸ்டேட்டில் கேட்குறீங்களா? நீங்கள் மட்டும் பேசிகிட்டு இருக்காதீங்க சார். என்ன?
32 சைன் மாற்றி போட்டீங்க, தஞ்சாவூரில் தாங்க நடந்துச்சு. போலீஸ் சான்றிதழ் கொடுத்தா தஞ்சாவூரில் தான் நடந்துச்சு, வேறு எங்கேயும் நடக்கல.
ம், அது தெரியுது சார்.
3 வருஷமாக கொடுத்துட்டு இருந்தீங்க.
அதுதான் என்கொயரி பண்ணி எல்லாம் நடவடிக்கை எடுத்துகிட்டு தானே சார் இருக்கோம்.
என்ன என்கொயரி?
எடுக்காமல் இல்லையே.
என்னங்க என்கொயரி பண்ணுறீங்க நீங்கள்?
டெக்னிக்கலாக இஷ்யூஸ் வரத்தான் சார் செய்யுது.
டெக்னி ஏங்க பேசாமல் இருங்க சார் நீங்கள்.
அதுதான் இப்போ நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அதை பார்க்கறதுக்கு தான் நாங்களும் இருக்கிறோம்.
சரி, ஓகே சார், ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன் சார். நீங்கள் வாங்க சார், பேசிக்குவோம்.
ம்.
சொல்லுங்கள் சார்.
சார், அது அந்த ஹார்ட் காப்பி ஏதாவது வச்சுருக்கீங்களா? அந்த அவர் இவர் வந்து அவரோட பேரில் சர்டிஃபிகேட்டு போட்டு கொடுத்தது ஏதாவது எவிடன்ஸ் வேணும் எனக்கு
இப்போ உங்கள்கிட்ட இருக்குன்றீங்கல்ல, இப்போ இவர் கையெழுத்து தான் போட்டுருது, அதை ஒன்று அனுப்பி விடுங்க, நான் உங்களுக்கு ஹார்ட் காப்பி ஒன்று தரேன் நான்.
சார்.
இப்போ இவர் கையெழுத்து போட்டு தான் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்றீங்கல்ல, சரியாக தான் பண்ணியிருக்காருன்றீங்கல்ல.
சார், ஃபார்ம் 2 வந்து சார் எய்தர் கோர்ட்டு, சரிங்களா, இல்லை எங்கள் டிபார்ட்மெண்ட்டை தவிர வேறு யாருக்குமே கொடுக்கறதுக்கு ரைட்ஸே இல்லை. ஈவன் தோ RTI ஆக்டில் கூட.
இப்போ நாங்கள் நியூஸில் நாங்கள் யாருமே தரமாட்டோம் சார். நாங்கள் வந்து வெளியிடுறதை மட்டும் தான் வச்சுருப்போம்.
அப்புறம் நீங்கள் சொல்கிறத எதை வச்சு சார் நான் ஒரு கம்ப்ளைண்ட்டாக எடுத்துக்கிறது?
அந்த ஏங்க உங்கள்கிட்ட அனுப்பி விட்டேனுங்க.
ஒன்றும் ரிட்டன் கம்ப்ளைண்ட்டாக கொடுங்க.
இப்போ அந்த அம்மாவுக்கு அனுப்பி விட்ருக்கேனுங்க, அந்த அம்மாவுக்கு அனுப்பியிருக்கிறேங்க.
அனுப்பிச்சுட்ருக்கீங்களா? சர்டிஃபிகேட்டில் யாரோட சைன் வருது
எபின் சுரேஷோட சைன் வருது. அப்போ இதை பார்க்காம என்னங்க என்கொயரி பண்ணீங்க இத்தனை நாள் நீங்கள்?
சார்? எனக்கு மேடம் அதை அனுப்பலை சார், புரியுதுங்களா? நான் எனக்கு வந்ததை வச்சு நான் போய் விசிட் வச்சதை தான் பேசுகிறேன்.
நீங்கள் நல்லா நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின இப்போ நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். யோசிச்சு பாருங்கள், நீங்கள் வந்து அதில் வந்து பேசின ஏதாவது முறையாக இருக்கான்னு பாருங்களேன்.
ம். சார், நான் ரூல் படி கரெக்டாக தான் பேசுகிறேன்.
எனக்கு நீங்கள் சொல்லி தரேன்றீங்க. எத்தனை அதிகாரிகள் தெரியுமாங்க நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன், நீங்கள் எனக்கு சொல்லி தரேன்றீங்க.
ம். சார், அதுதான் இப்போ ஏதாவது இருந்ததுன்னா கொடுங்க, நான் செக் பண்ணுறேன்னா உங்களுக்கு நான் இப்போ கூப்பிட்றேன்.
ஏங்க, simple logic sir, simple logic.
ம்.
ஒருத்தவங்க ஐடியை வந்து இன்னொருத்தவங்க பயன்படுத்துறது வந்து அஃபென்ஸு சார் இது.
சார், சார், அந்த டேட்டுக்கு அவர் அதுக்கு பர்த் அண்ட் டெத் ரிஜிஸ்டார் தான். அந்த வார்டுக்கு அவர் தான் பர்த் அண்ட் டெத் ரிஜிஸ்டார். அதில் இருக்கிற ரிஜிஸ்டாரோட டீட்டெயில்ஸை அவரது எடுத்துகிட்டு இவரோட அப்டேட் பண்ணியிருக்கணும், அவ்வளோதான் சார் அது.
அதுதாங்க பிரச்சனை, அதான் பிரச்சனை.
சரிங்களா? அது ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ தான் சார். அது ஒரு பெரிய புரியுது இல்லை சார்.
நான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், இது ஒரு பெரிய இஷ்யூ தாங்க அது. இப்போ அந்த நான் இன்னொன்று கேட்குறேங்க, அது இல்லை இன்னொன்று சந்தேகம் வந்து நான் வந்து மீடியா ரீசர்ச் சார் நான் வந்து ஜேர்னலிஸ்ட்டாக நான் கேட்குறேன் சார், அது நார்மல் டெத்து தான் நான் எப்படி சார் நம்புறது நான்?
நான் என்ன பர்த் அண்ட் டெத் மானிட்டரிங் ஆஃபீஸராக நான் சொல்கிறேன் சார், அது இஷ்யூ பெரிய இஷ்யூ கிடையாது. அது ஒரு சின்ன எரர் தான். ம்.
நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் மறைக்கிறதுக்காக தான் வேற ஒருத்தவங்க பேரில் வந்து கொடுத்துறீங்கன்னு நான் வந்து நினைக்கக்கூடாதா?
என்னது சார்? அப்படி இருந்ததுன்னா அவர் மேலே பெரிய ஆக்ஷன் தான் சார் போகும், சரிங்களா? எங்களோட ரெக்கார்டு.
இப்போ நீங்கள் இப்படி பண்ணும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, அது வந்து சாதாரண நார்மல் டெத்தோ இல்லை இவரோட கண்ட்ரோலில் தான் அங்கே வந்து அத்தனை ஹாஸ்பிட்டல் இருக்குது, இல்லை ஏதாவது சூசைட்டு இல்லை வேறு ஏதாவது ஒன்று ஆகி அந்த வந்து அதை மறைக்கிறதுக்காக ஒரு அந்த இடத்துக்கு மருத்துவமனை கொண்டு போய் மருத்துவமனையிலேருந்து வீட்டுக்கு திருப்பி அனுப்புனதுக்கப்புறம் நீங்கள் அதை மறைக்கிறதுக்கு என்ன செய்கிறீங்க?
ம். ம் ம் ம். ம் ம் ம்
இவரோட பேர் இல்லாமல் அந்த ஏற்கனவே இருந்தவரோட பேரோட வந்து சேர்த்து போட்டு விட்றீங்கன்னு ஏன் நினைக்கக்கூடாது?
அப்படி இருந்துன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியும் இருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா?
வாய்ப்பு சார். இதில் என்னென்னா ஒரு மருத்துவமனையில் நடந்த டெத்தாக இருந்ததுன்னா அதுலேயே 2 லாகின் கொடுத்துருக்குறோம்.
நீங்கள் போய் வீட்லேயும் பார்க்கணும் நீங்கள் இதெல்லாம்.
சரிங்களா? இல்லை இல்லை, அதுதான் சார்.
ஆனால் என்கிட்ட இவ்வளோ ஆர்கியூ பண்ணுறீங்களே தவிர உங்கள் ஆஃபீஸில் நடந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் செஞ்ச தவறு தான் கூட நீங்கள் வந்து சொல்ல தயாராக இல்லை பாருங்க.
ம் சார் சார் உங்களுக்கு நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு அது வந்து ஒரு டிஜிட்டல் சைனு, இன்னொருத்தரோட சைனில் இவர் எப்படி சர்டிஃபிகேட் கொடுக்கலாங்கிற பாயிண்ட்டில் நீங்கள் பேசுகிறீங்க. இந்த சாஃப்ட்வேர் வந்ததுலேருந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம் சார். எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் நாங்கள் டெக்னிக்கலாக மாற்ற முடியாமல் கூட நாங்கள்லாம் எவ்வளவோ பழைய ரிஜிஸ்டார் பேர்லேயே நிறையா இடத்துல சர்டிஃபிகேட் நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
கொடுக்கக்கூடாது தான்.
அது அப்படி கொடுக்கக்கூடாதுன்னா பப்ளிக் சர்டிஃபிகேட்டே போகாது சார். ஏன்னா அதில் இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் கரெக்டு தான்.
பப்ளிக் சர்டிஃபிகேட் போகுதுன்னா அப்போ வந்து அந்த அந்த துறையே இப்போ தவறாக இருக்குன்னு சொல்கிறீங்க நீங்கள், அப்படி தானே?
இல்லை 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 இல்லை, நீங்கள் இப்போ சொல்கிறீங்க, இப்போ பர்த் அண்ட் டெத் ரிஜிஸ்டார் அதை ரிஜிஸ்டர் பண்ணவரோட நேமே என்றைக்குமே அந்த இடத்துல வராது சார். அடுத்தது வந்த ரிஜிஸ்டார் வந்துட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போது மெடிக்கல் காலேஜில் டெத் சர்டிஃபிகேட் இருக்குது, பர்த் சர்டிஃபிகேட் இருக்குது இல்லைங்களா?
ம்
இப்போது இந்த டேட்டில் நான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், என்னோடய நேம் தான், நான் தான் பர்த் அண்ட் டெத் ரிஜிஸ்டர் அதை பண்ணியிருக்கேன்.
ம்
பட் ஆனால் இன்னொரு ரிஜிஸ்டார் பின்னாடி எனக்கு அப்புறம் நீங்கள் அங்கே ஒருத்தர் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஓல்டு ரெக்கார்ட்லேருந்து எல்லா ரெக்கார்டுக்கும் யார் புதுசாக வந்தாரோ அவரோட சைன் தான் வரும்.
ம்
ஆனால் அந்த பர்த்துக்கும் அவருக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஆனால் அது சேரலையேங்க. இப்போ அதுதான் பிரச்சனை. இப்போ ஏற்கனவே இருந்தவர் பேரில் தான் வருது.
அவருக்கும் அந்த பர்த்துக்கும் சம்மந்தமே கிடையாது.
அதாங்க இப்போ நீங்கள் சொன்னது தான் நீங்கள் ஆன்சர், சரியான ஆன்சர் தான்.
சரிங்களா? ம் ம்
மாறினதுக்கு அப்புறம் யாரோட பேர் வரணுமோ அது வரல.
அதுதான் சார், அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, ரிஜிஸ்டர் பண்ண ரிஜிஸ்டாரோட பேரே தான் அங்கே வரும்னு நம்ம எதிர்பார்த்தா நிச்சயமாக வராதுங்கிறேன் நான். உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் கேட்டதே தான் அது.
ஏங்க நீங்கள் அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொன்று நான் கேட்குறேன் சார் உங்களுக்கு. 3வது மாதம் மாறி போயிடுறாங்கங்க, 4வது மாதம் தாங்க டெத்தே ஆகுது.
ஆ ம் ம் okay sir, okay okay sir, okay
அப்போ அந்த டெத்தை யாருங்க பதிவு பண்ணியிருப்பாங்க? பதிவு தேதி வந்து 5வது மாதம் 8/5 தாங்க பதிவு.
sir. Sir அதுதான் சார் என்ன இஷ்யூன்னு நான் சொல்லிடுறேன்.
ம்
இந்த கார்பரேஷனில் வந்து டீலிமிட்டேஷன் பண்ணதுல ஒரு 4 ஹாஸ்பிட்டல்ஸு 12வது 13வது வார்டுலேருந்து 8வது வார்டுக்கு மாறி இருக்குது.
ம் ம்
பட் அதை வந்து இவங்க மாற்றவே இல்லை, 13வது வார்டுலேயே வச்சு அது வந்து இப்போ இன்பிட்வீனில் மாற்றும் போது என்னென்னா அந்த சர்வரில் வேலிடேட் பண்ணுறதுக்கு ப்ரொவிஷன் இல்லை.
இது வீட்டில் நடந்த டெத்துங்க இது.
சரிங்களா? அது டெக்னிக்கலாக என்ன ஆச்சுன்னா இந்த வார்டுலேருந்து அந்த வார்டை மாற்றும் போது அதை ரிஜிஸ்டர் பண்ண முடியல.
சார் இவர் நிறையா உங்கள்கிட்ட கதை ஒன்று அவர் சொல்லியிருக்காரா இல்லை நீங்கள் சொல்கிறீங்களான்னு தெரில.
இப்போ நான் சென்னை லாஸ்ட் வீக்
என்கிட்ட எத்தனை எஸ்ஓ இருக்காங்க, நான் அவங்க யாரையாவது நான் சொல்கிறேன்னா நான்
இல்லை இல்லை அதுதான் சார், சென்னை இப்போ லாஸ்ட் வீக் நான் போய் ஒரு 35 என்ட்ரி வந்து கிளியர் பண்ணியிருக்கேன்.
அப்போ வந்து இப்போ வந்து டிபிஎஸ்சி இங்கே வந்து சுத்தமாக தமிழ்நாட்டில் ஒழுங்காக செயல்படலன்னு சொல்ல வரீங்க நீங்கள்.
ரிஜிஸ்டார் லாக்கரில். என்னது சார்?
இங்கே வந்து எல்லாத்துலேயும் சர்வர்லேருந்து எல்லாத்துலேயும் பிரச்சனை இருக்குது.
சார் அப்படி இல்லை சார், ஒரு லிமிட்டேஷன், ஒரு ஏரியாவை ஒரு வார்டில், இந்த வார்டில் இருக்கிற ஒரு ஏரியா வார்டை வந்து ஒரு ஹாஸ்பிட்டலை இன்னொரு வார்டுக்கு மாற்றுறீங்க நீங்கள்.
ஆ
அப்போ அதை டெக்னிக்கலாக மாற்றும் போது அந்த பழைய டேட்டா அதே வார்டில் இருக்கணும், இது புது வார்டுக்கு போகணுன்னா அவங்க டெக்னிக்கலாக கோடிங் மாற்றுறது நிறைய இஷ்யூஸ் இருக்குது சார்.
எனக்கு பப்ளிக்காக என்ன வச்சு சொல்லுங்கள், என்னோட வேலை என்ன? எனக்கு நீங்கள் சான்றிதழ் வந்து கொடுக்கணும், அதை வாங்கணும், அவள் தான் என்னோட வேலை.
மாற்றணும் மாற்றாத கூடாதெல்லாம் வந்து உங்களோட வேலை.
ஓகே சார்.
அதெல்லாம் வந்தது எனக்கு வந்து தவறாக வந்திருக்குங்கிறதான் எங்களோட பிரச்சனையே.
அதுதான் சார், அதுதான். இப்போ அந்த சர்டிஃபிகேட்டை வந்து புரியுது சார். ஆனால் அந்த தவறுங்கிறது ரிஜிஸ்ட்ராரோட நேம் அதில் தவறுதலாக இருக்குங்கிறங்காட்டி அந்த சர்டிஃபிகேட் இன்வேலிடுன்னு ஆகிறதோ எதுவுமே ஆகாது சார்.
சர்டிஃபிகேட் எப்படி சார் இன்வாலிட் ஆகும்?
அதுதான் சொல்கிறேன். எங்களுக்கு இப்போ நாங்களே இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு தெரியும் தஞ்சாவூரில் இஷ்யூஸ் நடந்தது.
சரி, நான் கேட்ட மாதிரியே அதில் ஏற்கனவே வேறு ஏதாவது அந்த மரணத்தை மறைப்பதற்காக இது போல் வேலை நடந்திருக்க கூடாதான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை சார், சார் வார்டு வந்து டிவிஷனை மாற்றினதுல வந்து இஷ்யூஸ், டிவிஷனை மாற்றினதோட இஷ்யூஸ் தானே தவிர மற்றபடி.
நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி 20 நாள் தானே சார் ஆகுது. நீங்கள் ஜாயின் பண்ணி எவ்வளோ நாள் சார் ஆகுது? இல்லைங்க, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ஆ
பிரபாகரன் சார் இங்கே ஜாயின் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
எனக்கு நான் வந்து ஒரு மாதம் தான் சார் ஆகுது கரெக்டாக பார்த்தா.
அது 20 நாள் தான் முழுசாக வந்து இதுக்குள்ளே இருக்கீங்க.
ஆ ஆமாம் சார், ஆமாம்.
ஆனால் நடந்த விஷயம் முன்னாடி நடந்திருக்கு, அதுக்கே இவ்வளோ ஒரு இது பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கீங்கன்னு நான் கேட்குறேன்.
ஆ
அது இப்போ தான் நான் சொல்ல சொல்ல தான் என்ன தகவல்னே உங்களுக்கு தெரியுது. ஆனால் நான் வந்து என்கொயரி முடிச்சுட்டேன், என் முடிக்கிறதுலேயே இருக்கீங்க.
ம் நான் என்னோட point of view, general point of view sir, digital சைனுங்கிறது வந்து இஷ்யூஸுங்கிறது காமனாக எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியதா. ஏன்னா ஒரு ரிஜிஸ்டார் அடிக்கடி நம்ம லோக்கல் இதில் இப்போ இவர் பர்த் அண்ட் டெத் ரிஜிஸ்டார் இந்த வார்டுங்கிறோம், நாளைக்கே கூட இவர் கமிஷனர் மாற்றி இன்னொருத்தர் அந்த இடத்துல போடலாம். உடனே டெக்னிக்கலாக அதை கொண்டு போய் அதில் மாற்றி.
இது வந்து நிர்வாக சீர்கேடு தான் சார் இது பேர். நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் இது பேர் வந்து நிர்வாக சீர்கேடு. அங்கே தவறு நடந்திருக்கு, அவ்வளோதான். இதுதான் வந்து ஒரு வார்த்தையில் முடிக்கணும்னா.
சார் சரி சார், உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ அது தவறுங்கிறத நான் எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு தவறான டெத்தவோ இல்லை தவறான தகவலை போட்டோ அவர் அதை பண்ணியிருந்தாருன்னா.
அங்கே டெத்து யார் நடந்ததுங்க? அந்த பேரை எனக்கு சொல்லுங்களேன் ஒரு நிமிஷம். அங்கே டெத்து யாருக்குங்க?
ம்
அங்கே வந்து இறந்தவரோட பேரை சொல்லுங்களேன்.
ம் சார்
தெரியுமா? அந்த இறந்தவரோட பேர் தெரியுமா உங்களுக்கு?
எந்த டெத்து சார்?
இப்போ இந்த டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்கல்ல, தவறே நடக்கல தவறே நடக்கலைங்கிறீங்கல்ல.
ம் ம் சார் தவறுங்கிறது சார் நான் தான் சொல்கிறேனே, ஜென்ரல் இன்ஃபர்மேஷனை தான் சொல்கிறேன்னு.
அந்த
நீங்கள் ரிஜிஸ்டார் அவர் இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்தவருங்க.
இல்லைங்க, நான் உங்கள்கிட்ட கேட்குறது அங்கே இறந்தவரோட பேர் தெரியாது சார். பிரபாகர் சார் ஒரு நிமிஷம் கேளுங்க. அங்கே இறந்தவரோட பேர் உங்களுக்கு தெரியாது, யாரோட பேர் அதில் இருக்குன்னு நீங்கள் இன்னும் வந்து உலகோட சான்றிதழ் வாங்கி பார்க்கல.
ம் ம் ம்
ஆனால் என்ன சொல்கிறீங்க, இதில் எதுவுமே தவறு நடக்கலை, இது தவறு நடக்கலைன்னு மட்டும் ஏன் சொல்கிறீங்க?
சார் சார் நீங்கள் இப்போ இறந்தவர் பேர்லேயோ இல்லை அவரோட முகவரியிலையோ அப்பா அம்மா பேர்லேயோ ஏதாவது தவறுதலாக போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் அதை வந்து ரிஜிஸ்டர் எடுத்து எல்லாம் வெரிஃபை பண்ணி சொல்லியிருப்பேன்.
கொடுத்தவங்களே தவறு தானேங்க. கொடுத்தவர் பேரை தவறு தானே சொல்கிறீங்க.
ஆஃபீஸ் போய்க்கலாமா? ம்
சரி சார், நீங்கள் பாருங்கள்.
சார் எனக்கு முடிஞ்சால் அதோட காப்பி இருந்தால் கொடுங்க சார், நான் செக் பண்ணுறேன் மேடத்துக்கிட்ட.
அதை உங்கள் மேடத்திட்ட கொடுத்துருக்கேங்க. நான் ஒரு ஒருத்தவங்க நான் போஸ்ட்மேன் வேலை பார்க்க முடியாது. நான் நீங்கள் பார்க்க வேண்டிய வேலையை பார்க்க மாட்டீங்க, நான் மட்டும் என்ன இந்த வேலையை பார்க்கணுமா?
சரி சார், நான் வாங்கிக்கிறேன். Okay
நீங்கள் பாருங்கள், நான் என் ஒர்க் பார்க்குறேன், நீங்கள் உங்கள் ஜாப் பாருங்கள்.
okay sir, okay okay.
நீங்கள்.
ஆ சரி சார், ஓகே.
ரொம்ப குழம்புது.